ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இங்க வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டியிலிருந்துங்க அன்னூர் போர் ரோட்டில் அமைஞ்சக்கூடிய காடுவெட்டிபாளையங்க. காடுவெட்டிபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதா நம்முடைய மிக பிரம்மாண்டமான Global City. பார்த்தீங்கன்னா ஒரு 27 ஏக்கரில் மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. Global City பின்னாடியே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை விளையாண்டுருக்காங்க பாருங்க. பார்க்கெலாம் ரொம்ப அருமையாக அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சு போகிற மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா?
அண்ணா வணக்கம். நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குண்ணா. இந்த Global City பற்றி ஃபுல்லாக சொல்லிடலாங்க அந்த வீடியோவில்.
சரி,
உங்கள் பேர் சொல்லி அறிமுகப்படுத்திங்க, கம்பெனி பற்றி சொல்லுங்கண்ணா.
ஓகே. என்னோட பேர் ஜெயபிரகாஷ்ண்ணா. கம்பெனியோட நேம் வந்து Manchester Properties. இடம் பார்த்தீங்கன்னா Global City.
ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ பரப்பில் அமைச்சிருக்குண்ணா?
மொத்தமாக இந்த ஏக்கரா பார்த்தீங்கன்னா 27 ஏக்கரா குளோபல் சிட்டியோடது. அதில் ஃபேஸ் 1ல் 212 சைட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட்டடுங்க. ஃபேஸ் 2ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56 சைட் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிச்சு. மேக்ஸிமம் ஒரு 10 சைட்டு தான் இருக்குது. ஃபேஸ் 3ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 சைட் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது லான்ச்சிங் வந்து இப்போது செப்டம்பர் 10 தான் உங்களுக்கு அது லான்ச் ஆகுது.
Global City சிறப்பம்சம் என்னண்ணா?
கருமத்தம்பட்டியிலேருந்து 8 கிலோமீட்ரு, அன்னூர்லேருந்து 8 கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் கருவலூர்லேருந்து 7 கிலோமீட்ரு, நம்ம கோயில்பாளையத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 12-13 கிலோமீட்டர் வரும்.
ஓகே,
எல்லாத்துக்கும் சென்டர் ஆஃப் the area வந்து உங்களுக்கு இந்த காடுவெட்டிப்பாளையம். இதை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. அம்பாள் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில்பாளையத்தில் KMCH hospital இருக்குது. கருமத்தம்பட்டியில் ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே ஒரு 4-5 கிலோமீட்டருக்குள்ளேயே சர்க்கிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸு, தேட்டர்ஸு, அது போக வந்து ஸ்கூல்ஸு எல்லாமே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸில் மிகப்பெரிய ஆர்ச் இருக்குது. உள்ளே வந்தீங்க அப்படின்னா 60 அடி ரோடு இருக்குது, 40 அடி ரோடு இருக்குது, 30 அடி ரோடு இருக்குது, 33 அடி ரோடு இருக்குது. ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனி பைப் கனெக்ஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது, காம்பவுண்ட் வாலு. அது மட்டும் இல்லாமல் 24/7 வந்து செக்யூரிட்டி இருக்காங்க. உள்ள எல்லாமே கேமரா எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட்டோட உங்களுக்கு EB இது எல்லாமே இதில் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து இவங்க சோலார் லைட்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க் இருக்குது. குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க பாருங்கள். பார்க்கில் வந்து நிறையா குழந்தைங்க
குழந்தைகள் விளையாண்டுருக்காங்க. பார்க் மட்டும் ஒரு 1.5 ஏக்கர் அமைச்சிருக்காங்க.
1.5 ஏக்கரா பார்க் அமைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டர்ஃப் இருக்குது. அதில் வந்து நீங்கள் கிரிக்கெட் விளையாண்டுக்கலாம், ஃபுட்பால், வாலிபால் எல்லாமே விளையாண்டுக்கலாம். 1.5 லட்சம் கெப்பாசிட்டியில் வந்து ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தனித்தனி சைட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது. எல்லாமே பக்காவான இதில் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ப்ராஜெக்ட் எப்போ லான்ச் பண்ணாங்க?
ஆனால் 1 இயர் ஆச்சுன்னா அந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி 1 இயர் ஆச்சு. ஃபேஸ் 1 லான்ச் பண்ணி எல்லாமே 212 சைட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட்டடு. அதில் 70 வீடுகள் ஆயிருக்கு. அதில் 40 வீடுகளை வந்து குடியிருக்காங்க. 30 வீடு வந்து உங்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. இது எல்லாமே 2 or 3 மந்த்ஸ்ல எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் ஒன் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
1 இயர்ல சோல்ட் அவுட் வச்சு தெரிஞ்சுக்கலாம் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாப்புலராக இருக்கும், எவ்வளோ ஈஸியாக மக்கள் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், 1 இயரில் வந்து ஃபேஸ் 1 வந்து கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸாக போனனால தான் ஃபேஸ் 2 எடுத்திருந்தாங்க. அது வந்து ஒரு 4 ஏக்கரால வந்து ஒரு 56 சைட்ஸ் எடுத்திருந்தாங்க.
ஓகே,
அதில் 40 சைட்டு பக்கம் எல்லாமே மேக்ஸிமம் முடிஞ்சதுங்க. இன்னும் ஒரு 10-12 சைட்டு தான் இருக்குது.
சூப்பர்.
அதோட சக்ஸஸ் வச்சு மறுபடியும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ ஃபேஸ் 3 இப்போது லான்ச் பண்ணுறாங்க. செப்டம்பர் 10 லான்ச் பண்ணுது.
ஓ, ப்ரீ லான்ச்சிங் பண்ண போகிறாங்க.
ப்ரீ லான்ச்சிங் பண்ண போகிறாங்க. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 எல்லாமே பார்த்தாச்சு. மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ளீட்டடு. இது ஃபுல்லாமே வீடு ஆகிடுச்சு. டெஃப் கிரவுண்டு, பார்க்கெலாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இப்போ நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 3 வந்து 12 ஏக்கரால் அமைஞ்சிருக்கு. 170 சைட் வந்து இப்போ பேலன்ஸ் இருக்குது ஃபேஸ் 3ல வந்து. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 மேக்ஸிமம் கம்ப்ளீட்டட், எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போது வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து பார்க் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் வந்து நம்ம செப்டம்பர் 10 வந்து இந்த ஃபேஸ் 3 தான் லான்ச்சிங்கு, ப்ரீ லான்ச்சிங் நடக்குது. மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு லொக்கேஷன், கரெக்டான ஒரு டைமிங்கு, கடைசி வாய்ப்பு மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சைட் புக் பண்ணுவீங்க.
நான் ஓவரால் பார்த்தீங்கன்னா சைட்டோட அம்யூனிட்டிஸில் பக்கவாக இருக்குன்னா நியர்பை அம்யூனிட்டிஸ் எந்த மாதிரி இருக்குங்க?
நான் நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருமத்தம்பட்டியில் வந்து நிறைய காலேஜஸ் இருக்குது. Tamil Nadu engineering college, Johnson's college இருக்குது, அப்புறம் ஏபிஆர் காலேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு காடுவெட்டிபாளையம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் KMCH hospital இருக்குது. டெக்ஸ்டைல்ஸ் நிறைய டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, கம்பெனிஸ் நிறையா இருக்குது. ரூட்ஸ் கம்பெனி இருக்குது, ஜெகநாதன் டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குங்கண்ணா. அதாவது ஸ்கூலு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சைட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 4 to 5 kilometres பக்கத்தில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்கூல் வேனும் ஸ்கூல் பஸ்ஸஸும் வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்குள்ளே வந்துட்டு தான் போகுது. ஏன்னா 40 அடி ரோடு இருக்குது, 60 அடி ரோடு இருக்குது, 30 அடி ரோடு இருக்குது, 33 அடி ரோடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பைபாஸ் மாதிரி தான் இருக்குது எல்லா ரோடுமே. எல்லா பஸ்ஸும் பெரிய பஸ்ஸும் உங்களுக்கு உள்ளே வந்துட்டு தான் போதும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபருங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலு, CCTV camera இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வாசல்லையே வந்து உங்களுக்கு ஸ்கூல் பஸ்ஸஸ் வந்து குழந்தைங்களை இறக்கி விட்டு மறுபடியும் பத்திரமா திரும்ப கூட்டிகிட்டு போகிறாங்க. இத்தனை ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம சைட்டில் வந்து அடங்கியிருக்கு.
நியர்பை அம்யூனிட்டிஸில் பக்கவாக இருக்குன்னா இதோட வேறு சிறப்பம்சம் என்ன இருக்குது?
ஆனால் இப்போது IT park வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மலஞ்சம்பட்டியில் வரப்போகுது. அங்கே மட்டும் இல்லாமல் அன்னூர்லேயும் வந்து உங்களுக்கு பெரிய IT company வரப்போகுது. இங்கேருந்து வந்து உங்களுக்கு நியர்பை ஒரு 8 கிலோமீட்டர் தாங்க. அதிகபட்ச ட்ராவல் வந்து 10 நிமிஷம் ட்ராவலில் வந்து நீங்கள் வந்து அவினாசி ரோடு டச் பண்ணிடலாம், உங்களுக்கு சக்தி ரோடு டச் பண்ணிடலாம், உங்களுக்கு கோயில்பாளையம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரில் இந்த ஏரியாவுக்கு சென்டரில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு.
சரௌண்டில் ஒரு 8 கிலோமீட்டர் சூப்பர்ண்ணா. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மினிமம் சென்ட், எவ்வளோ அதிகபட்சம் வாங்குவாங்க?
ஆனால் மினிமம் வந்து 1.5 சென்ட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 6 சென்ட் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
ஓகே, நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சிங் ஆஃபர் போட போகிறாங்க.
ஆமாம், இல்லை பில்டிங்கும் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து லேண்ட் மட்டும் பண்ணீங்கன்னா பில்டிங் பண்ணி தரேன். ஓகே,
அப்போ பில்டிங்னா உங்களுக்கு வந்து 18 லட்ச ரூபா வருதுங்க 1 BHK. 2 BHKனா உங்களுக்கு வந்து 23 லட்ச ரூபா வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இனிஷியல் அமௌண்ட் வந்து ஒரு 2 lakhs அந்த மாதிரி பண்ணால் போதும். பேலன்ஸ் வந்து நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். எல்லாத்துக்குமே லோன் பண்ணி கொடுத்தலாம்.
ஓவரால் குளோபல் சிட்டினா அம்யூனிட்டிஸ்லாம் பக்கவாக இருக்குது, நியர்பை அம்யூனிட்டிஸ் ரொம்ப பக்கவாக இருக்குங்க. பக்கத்துல அன்னூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா IT park வரப்போகுது. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இப்படி பக்கம் ஒரு போயிட்டுங்க. கஸ்டமர் வராங்க, பார்க்குறாங்க, புக் பண்ணோம் அப்படின்னா டோக்கன் எவ்வளோ தேவைப்படும்?
டோக்கன் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா 10,001 ரூபாங்கண்ணா.
10,000 ரூபா.
ஆமாம், 10,001 ரூபா இருந்தால் போதும். நேரில் வந்து நம்ம சைட்டை விசிட் பண்ணிவிட்டு 10,001 ரூபா டோக்கன் கொடுத்தாங்கன்னா கிழக்கு வடக்கு சைட்டு கன்ஃபார்மாக அவங்களுக்கு கிடைக்கும். நான் நிறைய கஸ்டமர் அதான் கேட்குறாங்க. ஆனால் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2லேயே நாங்கள் கஸ்டமர் எங்களோட கஸ்டமர் கேட்கும்போது எங்களால் கொடுக்க முடியல. அவங்க எல்லாமே வர சொல்லியிருக்கோம். நீங்களும் கிழக்கு வடக்க வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லான்ச்சிங் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிழக்கு வடக்கு சைட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். 10,000 ரூபா தான் உங்களுக்கு புக்கிங் அமௌண்ட்டு. புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த சைட் வந்து உங்களுக்கு பிளாக் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 7 டேஸ் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் எல்லாமே கூட்டு வந்து காமிச்சிட்டு 1 வீக் கழித்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 10,000 ரூபா அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90,000 ரூபா நீங்கள் பண்ணீங்கன்னா 1 லேக் வந்து உங்களுக்கு இனிஷியல் பேமெண்ட்டும் ஆகிடும். பேலன்ஸ் வந்து நம்ம ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. லேண்டுக்கு வந்து 70% ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பில்டிங் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு 80 to 85% வரைக்கும் நம்ம பில்டிங்க்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம ரெடி டு ஆக்குபையில் 2 BHK வீடு ஒன்று சூப்பர் கண்டிஷனில் சூப்பரான அழகான ஒரு வீடு வந்து இப்போது நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, 1080 square ஃபீட்டில் வந்து உங்களுக்கு பில்டிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அந்தளவுக்கு வந்து அருமையான ஒரு வீடு. 2 BHKல சூப்பரான ஒரு இடத்துலையும் சூப்பரான ஒரு அருமையான ஒரு ரோட் ஃபேஸிங்கில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்க்கு, உங்களுக்கு டர்ஃப் கிரவுண்ட் இருக்குது. நீங்கள் குழந்தைங்களே விளையாட வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்து கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா அருமையான வீடு. இது நம்ம ஃபேஸ் 3ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியாமி ஃபாரஸ்ட் பார்க் வரப்போகுதுங்க. அதில் நிறைய மரங்களோட வரப்போகுது. அதுவும் வந்து இனி சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபாரஸ்ட்குள்ளே இருந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி நிறையா வந்து கஸ்டமர்ஸ்க்காக வந்து Manchester Properties வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு மேலே நல்லபடியாக வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து 200% வந்து குரோத்தாக கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது இருக்குது இருக்குது.
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேஸ் 1ல வந்து பார்த்தீங்கன்னா 212 சைட் சோல்ட் அவுட் ஆகி 70 வீடுகள் பக்கம் வந்துருச்சு. பேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சோல்ட் ஆயிடுச்சு.
கம்ப்ளீட்.
ஒரு 10-15 சைட் தான் இருக்குது. பேஸ் 3ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். ஒரு 170 சைட் இருக்குதுங்க. இந்த 170 சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வடக்கு கார்னர் சைட் எல்லாமே இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பேஸ் 3ல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி ஒரு அடர் வனம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் ஒன்று உருவாக்க போகிறாங்க. ஸோ இங்கே நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறீங்க, அழகாக குழந்தைகள விளையாண்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரில் பார்க் மட்டும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படி எல்லா அமினிட்டிஸுமே இருக்கக்கூடிய ஒரு பக்கமான ப்ராஜெக்ட் தான் நீங்கள் பார்த்துருக்கிற இந்த குளோபல் சிட்டிங்க. இந்த குளோபல் சிட்டியில் நீங்கள் வீடு வாங்க நினச்சிங்கன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்க. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிங்களோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கார்னர் செட்டு வடகிழக்கு சைட்டில் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். அட்வான்சிங் பிரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குங்க.
ஃபேஸ் 1ல இப்போ நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 490 கொடுத்துட்டு இருந்தது.
ஓகேண்ணா.
ஃபேஸ் 2ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 590. உடனே வந்து உங்களுக்கு 6 or 7 மந்த்லேயே வந்து அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு.
ஓகே,
அது 1 லேக், ஒரு சென்ட்டுக்கு 1 லேக் டிஃப்ரென்ஸ் வந்துச்சு.
இருக்குங்க.
ஒரு நல்ல க்ரோத் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 3ல பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லான்ச்சிங் நடக்க போது. அப்ராக்சிமேட் ப்ரைஸிங் என்னன்றது அப்போ தான் தெரியும்.
லான்ச் ஆகும்போது தான் தெரியும்.
லான்ச் ஆகும்போது தான் தெரியும். ஆனால் வந்து லான்ச் ஆகும்போதே நிறையா சைட்டு இல்லாமல் போகலாம்.
ஓகே,
170 சைட் பக்கம் ஃபேஸ் 3ல இப்போது அவைலபிளாக இருக்குது.
நம்ம ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபாய்க்கு பண்ணி தராங்க. 2 BHK பார்த்தீங்கன்னா ஒரு 23 லட்ச ரூபாய்க்கு பண்ணி தராங்க. உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து உருவாக்கலாம். பேலன்ஸ் எல்லாமே லோன் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக டாக்குமெண்ட்லேருந்து லீகல்லேருந்து எல்லாமே செக் பண்ணி உங்களுக்கு A to Z இங்கே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறாங்க. அதனால மறுபடியும் சொல்கிறேங்க, நீங்கள் இடம் வாங்குறதா சரி, இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் சரிங்க, உடனே குடியேற மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் வீடு கட்டணும் இல்லை இடம் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். குளோபல் சிட்டியில் உங்களுக்கான இடமும் வீடும் காத்திருக்குங்க. உடனே கால் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய fundlu சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.